அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று மாலை ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியத்தில் nelvai கிராமத்தை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் இரண்டு உறுப்பினர்கள் கொடூரமான முறையிலே பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருக்கின்றார்கள். தமிழரசன் மற்றும் விஜய கணபதி என்ற நபர்கள். இதை செய்தவர்கள் அருகில் உள்ள திருமால்பூரை சேர்ந்த பிரேம் உள்ளிட்ட ஆறு ஏழு நபர்கள். இவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் அனுதாபிகளும். இது திடீரென்று நடந்த சம்பவம் கிடையாது. கடந்த காலத்திலே தொடர்ச்சியாக அந்த பகுதியிலே இது போன்ற பல சம்பவங்கள் நடைபெற்றுதான் இருக்கு இருக்கிறது. காவல்துறையினர் இதை கண்டுகொள்ளாமல் விட்டதால் இந்த அளவுக்கு துணிச்சல் வந்து எங்கள் கட்சியை சார்ந்த ரெண்டு நபர்களை பெட்ரோல் ஊற்றி திட்டமிட்டு கொளுத்திய ஒரு கொடூரமான செயலை தமிழ்நாட்டில் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இதற்கு முக்கிய காரணம் அந்த திருமால்பூர் மட்டுமல்ல, சுற்றி இருக்கின்ற பகுதியிலெல்லாம் அதிக அளவிலே கஞ்சா விற்று கொண்டிருக்கின்றார்கள், அதை பிடித்து கொண்டிருக்கின்றார்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் இது கஞ்சா மாவட்டமாக மாறியிருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு ஒரு அடிப்படை காரணம் அதுதான். இது காவல்துறை தெரிந்துதான் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா மாநிலமாக தமிழ்நாடு மாறியிருக்கிறது. இதற்கு பல முறை முதலமைச்சருக்கு கேள்வி கேட்டும் அது அமைதியாக தான் இருக்கின்றார்கள். நடவடிக்கை என்ற பெயரிலே ஏதோ ஒரு ஐந்து பத்து நபர்களை கைது செய்து அவர்கள் பதினைந்து இருபது நாட்களில் வெளிவருகின்றார்கள். இதை கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இது ஏதோ தனிப்பட்ட ஒரு சம்பவம் கிடையாது. சமீப காலத்தில் எங்கள் கட்சியின் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் இது போன்று கொலைவெறி தாக்குதல், கிண்டல் செய்கிறது, இது போன்ற சம்பவங்கள் அதிக அளவிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்களும் எங்கள் கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களை அமைதிப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். கடந்த காலம் போல் இருந்தால் வேறு விதமாக கலவரமாக மாறும். ஆனாலும் எங்கள் கட்சி தொண்டர்களை நிர்வாகிகளையும் தொடர்ந்து தொலைபேசி மூலமாக நேரடியாக வலியுறுத்தி அமைதி காலங்கள், நியாயம் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லி வருகின்றோம்.
இது போன்ற சம்பவங்கள் இனி நடக்காமல் முதலமைச்சர் பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை மெத்தனமாக போக்கு, இது போன்ற கள்ளச்சாராயம், கஞ்சா விற்று கொண்டிருக்கின்ற நபர்களுக்கு ஆதரவு அளித்ததில், இது போன்ற இந்த சம்பவம் செய்த பிரேம் உள்ளிட்ட ஆறு ஏழு நபர்கள், இந்த பிரேம் என்ப என்கின்ற நபர் அவன் மீது கிட்டத்தட்ட ஐந்து ஆறு வழக்குகள் இருக்கிறது. அதாவது திருட்டு, கொலைவெறி தாக்குதல், இது போன்ற வழக்குகள்லாம் அவன் மீது இருக்கிறது. தேடப்பட்ட குற்றவாளி அவன். ஆனாலும் காவல்துறை அவனை கண்டுகொள்ளாமல் அப்படியே விட்டுவிட்ட காரணத்தால் தான் இந்த அளவுக்கு அவனுக்கு துணிச்சல் வந்து பெட்ரோல் ஊற்றி கொளுத்துகின்ற ஒரு மனநிலைக்கு வந்ததுக்கு காரணமே காவல்துறையும் தமிழக அரசும் தான் காரணம். இதற்கு கூட்டணி கட்சி என்றால் என்ன வேணா செய்யலாமா? இது ஓரளவுக்கு தான் எங்களால் பொறுத்துக்க முடியும். நாங்களும் தமிழ்நாட்டில் சரி அமைதியான முறையில் நல்ல விதமாக நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று எங்கள் தொண்டரிடம் பல முறை அறிவுறுத்தல் அறி அறிவுறுத்தல். இதுக்கு முன்பு கடலூரில் சம்பவம் நடந்தது, கள்ளக்குறிச்சியில் நடந்தது, சேலத்தில் நடந்துட்டு தான் இருக்குது. எங்கள் பொறுமைக்கும் எல்லாம் இருக்குது. அதனால் இது வந்து ஒரு முதலமைச்சர் அவர்கள் இதில் நேரடியாக தலையிட வேண்டும். இல்லை ஆஸ் யூஷுவல் கண்டுக்காம என்ன நடக்குதுன்னு தெரியாமல் முதலமைச்சர் இருந்தால் வேறு விதமாக போவோம் இதெல்லாம். அதனால் இதில் யார் யார் குற்றவாளிகளோ அவர்களை கண்டறிந்து ஏதோ ரெண்டு பேரும் கைது பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோதான். இது திட்டமிட்டு செஞ்சிருக்கிறாங்க. இது ஆறு ஏழு நபர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்களை கைது செய்து கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். ஏன்னா எங்கள் தொண்டர்கள் இரண்டு பேரும் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. பார்த்தாலே உள்ளே எனக்கு ஒரு பதட்டமாக இருக்குது, பயமாக இருக்குது எனக்கு. அதனால் ஏன்னா சமீபத்தில் தொடர்ச்சியாக நடந்துட்டு வருது இது. இது it's not a one one off incident. The series of incidents in the last two years happening in Tamil Nadu, and the Chief Minister is wholly responsible. The police and the Chief Minister are responsible, but they are not taking action because it is their alliance partner who are indulging in this, all this violence and all these acts. I, I strongly condemn all these actions, and uh, we won't be a silent spectator anymore. எங்க பொறுமைக்கும் எல்லை இருக்கு. இது முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும்.
முதல் கட்டமா என்ன பிரச்சனை, எதனால இந்த மாதிரி ஆச்சு?
இது வந்து ஏதோ சாதாரணமாக அங்கே கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கிறாங்க, கிரிக்கெட் விளையாடுறதுனால ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இது ஏதோ ஒரு தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதே ஊரில், nelvai ஊரில் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அந்த திருமால்பூர்லேருந்து வந்தவங்க எல்லாமே அங்கே ஊரே கலவரமாகி வேறு விதமாக கொண்டு போனாங்க. அதெல்லாம் அது இன்னும் மறக்கலை. அதனால் ஆ அதாம்மா எல்லாம் இருக்கு. த தமிழரசன் அவங்க அப்பா, இப்போ பாதிக்கப்பட்ட தமிழரசன் அவங்க அப்பாவும் இதே போன்று அந்த ஊர்க்காரங்களால் தாக்கப்பட்டிருக்கிறார் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு. ஆ மண்டையில் அடிச்சு தான், அதே தான் சம்பவத்தில் அவர் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன நடக்குது? என்ன சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் நடக்குது? எதுக்கு ஒரு முதலமைச்சர் காவல்துறை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு? அவரால் செயல்பட முடியல, இந்த காவல்துறை வேற யாருன்னா கொடுத்துட்டு போகலாம். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. கொலை கொலை எங்கே பார்த்தாலும் கொலை நடந்துட்டு இருக்குது, கொள்ளை நடந்துட்டு இருக்குது. முதலமைச்சர் அவர்கள் இனியாவது அதை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு சூழலை தமிழ்நாட்டில் ஏற்படுத்த ஏற்படுத்த வேண்டும். மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை மூட்ட வேண்டும் முதலமைச்சரும் தமிழக காவல்துறையும். நன்றி.